ஹாய் சுட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு கதை பார்க்கலாம். ரெண்டு பயணிகள் ஒரு காட்டு வழியாக போய்கிட்டு இருந்தாங்க. கீழே ஒரு கோடாலி கிடக்கிறத ஒரு பயணி பார்த்தான். அவன் ஒரு கோடாலியை கண்டெடுத்தேன் அப்படின்னு சொன்னான். மற்றவன் அதை நான் எடுத்தேன்னு சொல்லாதே, நாங்கள் எடுத்தோம்னு சொல்லு, நாம் ரெண்டு பேரும் கூட்டாளிகள், ஆகவே கிடைக்கிறதுல நம்ம ரெண்டு பேருக்கும் பங்கு உண்டு அப்படின்னு சொன்னான். முதல்ல எடுத்தவன் சொன்னான், நான் அதுக்கு சம்மதிக்கவே முடியாது, இது எனக்கு தான். ரெண்டு பேரும் கொஞ்சம் தூரம் போயிட்டாங்க. கோடாலியின் சொந்தக்காரன் கோபமா அவங்கள கூப்பிட்டான். சொந்தக்காரனை கண்டதும் கோடாலியை எடுத்தவன், இனி நமக்கு தொல்லை வரும் போல தெரியுதே அப்படின்னு சொல்லிட்டு மற்றவன் சொன்னான், நமக்கு தொல்லை அப்படின்னு சொல்லாத, உனக்கு தொல்லைன்னு சொல்லு, கோடாலியில எனக்கு பங்கு இல்லைன்னு தான் நீ சொல்லிட்டியே, அப்புறம் இப்போ வரும் தொல்லையிலையும் எனக்கு பங்கு கிடையாது, முழுவதும் உனக்கு தான் அப்படின்னு சொன்னான். இதுல இருந்து என்ன தெரியுது? பிறருக்கு உதவி செய்யாதவங்க பிறர் உதவியை எப்பவுமே எதிர்பார்க்க முடியாது. ஓகே சுட்டீஸ், இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. கூடவே இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண மறக்காதீங்க. பாய்.